அன்பு நேர்களுக்கு என் இனிய வணக்கங்கள் மகரம் ராசிக்கார நேர்களே நாம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார ஒரு முறை வேண்டிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு நடக்கும் நம்ம மகரம் ராசிக்காரங்க எப்போவுமே நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சுயநலம் கொண்டவங்க கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் அதாவது ஒட்டுமொத்த சமுதாயமுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இரவு பகல்னு பார்க்காம தூக்கத்தை கூட தொலைச்சிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க இந்த உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க அதையெல்லாம் நீங்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டீங்க உங்களோட சொந்த வாழ்க்கை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க ஆனால் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள் வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டா போதும் உடனே ஓடிப்போய் முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடிய தங்கமான மனசு கொண்டவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசி அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா எங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற அந்த ஆற்றாமை எனக்கு தெளிவாக புரியுதுங்க மகரம் ராசிக்கார நேர்களே கவலைப்படாதீங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க இனிமே உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான அழகான வாழ்க்கையாக போகுது குறிப்பா திருமணமாகாதவர்களுக்கு இருந்த அந்த நீண்டகால திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான ஒரு உன்னதமான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நமக்குன்னு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது அப்புறம் இந்த பூர்வீக சொத்து விஷயமா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இனி உங்க கைக்கே வந்து சேரப்போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நீங்கள் அனுபவித்த அத்தனை வேதனைகளுக்கும் விடிவு காலம் பிறக்க போகுதுங்க உங்களோட உடல்நிலை இப்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது இந்த தை மாதத்தில் ரொம்ப நாளா உங்க மனசை வாட்டிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாமே குறைய போகுதுங்க உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க போகுது குடும்பத்துல அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் பாதியிலேயே தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாம் இனிமேல் ஒன்றன் பின் ஒன்றாக கடகடன்னு நடக்கத் தொடங்க போடுங்க போகுதுங்க முக்கியமாக பண ரொம்பவே மேம்படும் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் பாருங்களேன் ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது மற்றவங்க மத்தியில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் இப்போ நல்ல போகுதுங்க உங்களுக்குள்ள மறைஞ்சிருந்த தனித்திறமைகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும் வேலை மற்றும் வியாபாரத்தில் ரொம்ப நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் தேவையில்லாத சில உறவுகள் அதாவது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவங்க அவங்களாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க மன உறுதி அதிகரிக்கும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும் பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்குள்ள அதிகமாகும் இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்கத் தொடங்குவீங்க நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் வரும் வாழ்க்கையில் ஒரு தெளிவு பிறக்கும் அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு துணையாக இருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் வரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒன்று விடாமல் நிறைவேறப் போகுதுங்க முக்கியமாக ஒரு விஷயம் கவனிங்க உங்களை இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உங்களை உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தலைத்தியே வருவாங்க உங்கள் வாழ்க்கை அவ்வளோ அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் உண்மையிலேயே ஒரு வழி பிறக்கும் மாதமாக இருக்க போகுது ஏன்னா மகரத்தில் இப்போது நான்கு கிரகங்கள் சேருது அதோட செவ்வாய் உச்சம் பெற போகிறாரு இதனால் சொத்து சேரும் அரசு பதவி கிடைக்கும் கௌரவமான வேலைகள் தேடி வரும் புதன் பகவான் சூரியனோட சேர்ந்து புதாதித்த யோகத்தை உருவாக்குறாரு சுக்கரன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர் செவ்வாய் அதை ரொம்ப முக்கியமானவர் இவங்க ரெண்டு பேரும் பத்தாம் இடத்துல சேரும்போது உங்களுக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு குழந்தை பிறப்பு காதல் கூடுறது அப்புறம் குபேர சம்பத்துக்கள் போன்ற பெரிய யோகங்கள் எல்லாம் உண்டாக போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே இப்போது பலிக்க போகுது உங்கள் ராசியில் சூரியன் உதிக்கிறதுனால நீங்கள் மனசு வச்சா எந்த பிரச்சனையையும் உங்களால் சரி செய்ய முடியும் ஆனால் ஒரு விஷயம் மகர ராசியில் சூரியன் இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் இல்லைன்னு சில சமயம் தோணலாம் ஏன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு உடையவன் அவர் உங்கள் உடம்புல உட்காந்து ஆதிக்கம் செலுத்துகிறப்போ நாம் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க ஆனால் அது நடக்காது உண்மையை சொல்லப்போனால் முதல்ல நாம் சொல்கிறத நாமளே கேட்குறதில்லை எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வேகம் மற்றும் உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் யாராவது ஏதாவது சொன்னால் அதை மனசில் வச்சுக்கிட்டு பழி வாங்க தோணும் ஆனால் தயவு செஞ்சு அதையெல்லாம் அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருங்க மகரத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால சொந்த வீடு மற்றும் நிலம் வாங்குகிற யோகம் நல்லாவே இருக்குங்க வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவிங்க ஆனால் செவ்வாய் சில நேரங்களில் கோபத்தையும் ரவுடித்தனத்தையும் கொடுத்துரும் வண்டியில் போகிறப்போ யாராவது தெரியாமல் உரசிட்டா கூட சண்டைக்கு போகாமல் கொஞ்சம் பொறுமையாக போங்க ஏன்னா கை நீட்டிட்டா அப்புறம் போலீஸ் கேஸுன்னு தேவையில்லாத வம்பு வழக்கு வரும் அதனால் டென்ஷன் ஆகாமல் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க ஐந்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் மற்றும் சுக்கரன் உங்கள் உடம்பில் இருக்கிறதுனால நல்ல ரொமான்ஸ் வரும் வீட்டில் மனைவி கிட்ட அன்பாக இருப்பீங்க திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் பர்ஸ்னல் லைஃப் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் ஆனால் பொது வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க போட்டி பொறாமைன்னு சண்டை போட்டுக்கிட்டு வேலையை விட்டுட்டு போயிடாதீங்க எப்பவும் அமைதியாக இருங்க ஆறாம் இடத்துக்குரிய புதன் பகவான் உடம்பில் இருக்கிறதுனால சிலருக்கு மூச்சிறைப்பு ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வரலாம் அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வைங்க ராகு பகவான் இப்போது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பெரும் பணம் வந்து சேருங்க ஏதாவது டீலிங் கமிஷன் புரோக்கரேஜ் மூலமாக நல்ல பணம் வர வாய்ப்பு இருக்குது யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதன் மூலமாக பெரிய லாபம் கிடைக்கும் செவ்வா உச்சம் பெறதுனாலையும் நான்கு கிரகங்கள் ஒன்றா சேரதினாலையும் இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் அளவற்ற மகிழ்ச்சியும் கிடைக்கும் போட்டித் தேர்வுகள் எழுதுகிறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் உங்களை உதறிட்டு போனவங்க உங்களை தேடி வருவாங்கன்னு சொன்னேன்ல அது கண்டிப்பாக நடக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு புதிய தொடக்கமாக இருக்க போகுது வேலைப்பழு அதிகமாக இருந்தாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க மேலதிகாரிகளோட ஆதரவு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் வருமானம் நிலையாக இருக்கும் பணம் கைக்கு அதிகமாக வரும் ஆனால் சேமிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க காதலில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு வரும் தவறான புரிதல்கள் எல்லாம் சரியாயிடும் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும் ஆனால் பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் வீட்டில் அமைதி நிலவும் தேவையற்ற பயத்தை மனசிலிருந்து தூக்கி போட்டுருங்க அதுதான் உங்கள் முன்னேற்றத்துக்கு நல்லது உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக எலும்பு மூட்டு வலி முதுகு வலி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தினமும் காலையில் நடைபயிற்சி அல்லது யோகா பண்ணுறது உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க தூக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும் பரிகாரமாக சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தனமும் நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் அப்படியே காணாமல் போயிடும் உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ஏற்ற பலன் நிச்சயம் கிடச்சே தீரும் உங்கள் வாழ்க்கை நிலை இப்போ ரொம்ப உறுதியாக நல்லபடியாக இருக்குங்க உங்கள் கனவுகள் நனவாகும் உங்களை வேண்டாம் தூக்கி போட்ட சொந்தங்கள் இனி உங்களை தேடி வரும் காலம் இது உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக மாறப்போகுது ஆனால் நீங்கள் சில விஷயங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுங்க கோவமா பேசாமல் சொற்களை கட்டுப்பாடோட பேச பழகிக்கோங்க பண விஷயத்தில் திடீர் செலவுகளை குறைங்க கடனன் கொடுக்கிறதோ அல்லது வாங்கிறதோ இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம் உடல் நலத்தை அலட்சியம் செய்யாதீங்க தூக்கம் ரொம்ப முக்கியம் பழைய கசப்பான நினைவுகளை தோண்டி எடுக்காதீங்க ரகசியமான விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க முக்கியமாக சோஷியல் மீடியாவில் தேவையில்லாத பதிவுகளை போடாதீங்க உணவு பழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும் நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போடுறப்போ ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு போடுங்க யாருக்கும் லேசாக வாக்குறுதி கொடுத்துடாதீங்க தேவையான இடத்துல இல்லை அப்படின்னு சொல்ல கற்றுக்கோங்க அப்போ தான் நீங்கள் எந்த பிரச்சனையும் சிக்காமல் இருக்க முடியும் நம்ம ராசி மண்டலத்தில் பத்தாவதாக வரக்கூடியது தான் நம்ம மகரம் ராசி இதோட அதிபதி சனி பகவான் உத்ராடம் இரண்டு மூன்று நான்கும் பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டுக்கும் பாதங்களில் பிறந்தவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க உங்களுக்கு நட்பு ராசிகளாக ரிஷபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்கள்லாம் இருப்பாங்க நீங்கள் ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க உங்களோட அழகான பேச்சாலையே எதிரிகளை கூட நண்பர்களாக மாத்திர வித்தை உங்களுக்கு தெரியும் உங்கள் குடும்பத்துக்காகவே மொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணிக்கிறவங்க நீங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு தெரியலனாலும் பரவாயில்ல உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த ஒளியில் தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி மனதார வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும் குலம் தழைக்கும் எந்த கோவிலுக்கு போனாலும் விடிவு கிடைக்கலன்னு வருத்தப்படுறவங்க தினமும் காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவரோட அனுக்கிரகம் இருந்தாலே போதும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைனா கூட சூரியனோட பிரகாசம் உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்திடும் இந்த உலகத்தில் யாருங்க நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா இல்லை பிடித்த உணவை சாப்பிட்றவங்களா இல்லைங்க யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்தில் சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்க்கை இப்போ உங்களுக்கு அமைய போகுது உங்கள் வாழ்க்கையில் இனி கவலை கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே இல்லை சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் போறீங்க நல்லதேன்னு நடக்கும் நல்லது மட்டும்தான் இனி உங்களுக்கு நடக்கும் நன்றி வணக்கம்